ஓம் குருவை போற்றி. MGS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் எங்கள் ஆசிரியர் திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் முதல்கண் வணக்கம். நம்ம தினசரி பார்க்குற ஜாதகத்தில் வந்து சிறப்பான விதிமுறைகளை வந்து ஒன்று ஒன்றுமே எடுத்து நம்ம போர்டில் பதிவு செய்து ஒவ்வொரு காணொலியாக நம்ம பதிவு செஞ்சிட்ருக்கிறோம். அப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகம் ஒரு ஆண் ஜாதகம் ரொம்ப ஒரு சிறப்பான விதிமுறையோடு இருக்குது. ஆண் ஜாதகம், இந்த ஜாதகம் நம்ம ஆன்லைனில் பார்த்தோம். ஆண் ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து நம்ம கிரகங்கள் பிறந்த தேதி எல்லாமே நான் சொல்கிறேன் பாருங்கள். 15/2/1985, 15/2/1985 5:07 PM ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. லக்னம் கடக லக்னம். லக்னத்துக்கு 4ல சனி பகவான் கேது இருக்காங்க. லக்னத்துக்கு 6ல சந்திரன், 7ல குரு பகவான், 8ல சூரிய பகவான் புதன் பகவான், 9ல செவ்வாய் சுக்கிரன், 10ல ராகு பகவான் இருக்காரு. இது ராசியில் உள்ள கிரக அமைப்பு. நவாம்சத்துல அத ராசியை சுத்தி நவாம்சத்துல கிரகங்கள் போட்டுக்கோங்க. பலன் சொல்றதுக்கு இந்த கிரகம் இந்த நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு நம்ம பலன் சொல்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். நவாம்ச லக்னம் விருச்சக லக்னம். தனுஷுல செவ்வாய் ராகு சுக்கிரன் இருக்காரு. மகரத்துல புதன் பகவான் இருக்காரு. மீனத்துல குரு பகவான் இருக்காரு. மிதுனத்துல சனி பகவான் கேது பகவான். கடகத்துல சந்திரன், துலாம்ல சூரிய பகவான். ராசி சொல்லிட்டோம், நவாம்சம் சொல்லிட்டோம். ஜாதகருக்கு வயது 40 நடப்பு, 39ல 11 மாசம் 40 வயதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஜாதகர் வந்து நம்மளுக்கு ஆன்லைன்ல அனுப்பிச்சு விட்டாங்க. நம்ம ஜாதகம் பார்த்து சொன்னோம். உங்களுக்கு திருமணம் நடந்ததா? திருமணம் நடந்து விவாகரத்து ஆகியிருக்கணும். உங்களுக்கு திருமண காலகட்டம் இல்லையா, வயதுக்கு பொறுத்து தான் அவர்களுடைய கேள்வி இருக்கும். அவருக்கு வந்து வயதுக்கு ஒத்த கேள்விதான் ஜாதகர் கேட்பாங்க. திருமணம் நாம சொன்னோம், திருமணம் நடந்து உங்களுக்கு பிரிவினை கொடுத்துருக்கோங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நாம சொன்னோம். அந்த ஜாதகர் கேட்டாங்க, திருமணம் நடந்துருச்சுதான், திருமணம் நடந்துச்சு, திருமண வாழ்க்கை சிறப்பா இல்லை நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நம்ம எப்பவுமே நம்ம லக்னத்துக்கு 7ஆம் பாவம் தான் நம்மளுக்கு திருமணம். திருமணம் ஒரு ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண், ஒவ்வொருத்தர் ஒருத்தர் பிடிச்சு சொந்த பந்தங்கள் சேர்ந்து ஒரு திருமண மேடையோ திருமண மண்டபமோ ஒரு கோவில்கள்லையோ வச்சு திருமணம் நடத்துறாங்க இல்லையா, அந்த பாவம் 7ஆம் பாவம் தான். ஒரு ஆண் பெண் யாருடைய ஜாதகத்திலையும் 2, 7, 11ஆம் பாவங்கள் திருமணத்தை நடத்தும். அதில் உள்ள கிரகமும் திருமணத்தை நடத்தும். இது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு அருமையான விதிமுறை தான்.
அது மாதிரி இவருக்கு 7ஆம் பாவத்துல பாதிப்பு இருந்ததுனால உங்களுக்கு திருமணம் நடந்து பிரிவினை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொன்னோம். ஆமாங்க, திருமணம் எல்லாம் நடந்துச்சு, குடும்ப வாழ்க்கை சிறப்பு இல்லைங்க, நிம்மதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. சரி, மறுமணம் யோகம் உண்டா அப்படிங்கிறதையும் கேட்டாரு. மறுமண யோகம், முதல் திருமணம் தான் இப்படி ஆயிடுச்சுங்க, மறு திருமணமாவது நல்லபடியா அமையுமா, சிறப்பை கொடுக்குமா அப்படிங்கிறத கேட்டாரு. மறு திருமணம் செஞ்சுக்காங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியாச்சு. மறு திருமணத்துக்கு ஒரு ஜாதக அமைப்பு பொருத்தத்துக்கு அனுப்பியிருக்காரு, பண்ணிக்கோங்க இந்த திருமணம், அந்த ஜாதக அமைப்பு நல்ல சிறப்பா இருக்கும், பண்ணிக்கோங்க ஐயா அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. சரி, நம்ம இதெல்லாம் இவங்களுக்கு ஜாதகருக்கு சொல்லிட்டோம், நம்ம ஆன்லைன்ல இவங்களுக்கு சொல்லிட்டோம், அவங்க ஓகேன்ட்டாங்க. சரி, இப்ப சுகர் நாடி விதிமுறையில MGS TV பார்த்துட்டு இருக்கோம். அஸ்ட்ரோ நேயர்களுக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் ஆய்வு செய்து கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு வந்து சுகர் நாடி விதிமுறை என்ன சொல்லுது அப்படிங்கிற விதிமுறை நம்மளுக்கு வேணும் இல்லையா? கிரக அமைப்பு வேணும் இல்லையா? நம்ம கிரக நிலை வேணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 2, 7, 11ஆம் அதிபதிகள் திருமணத்தை நடத்தும். 2, 7 அதிபதிகள் திருமணத்தை நடத்தும். 2, 7, 11 என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகமும் நம்மளுக்கு திருமணத்தை செஞ்சு வைக்கும், திருமணத்தை செஞ்சு வைக்கும். 7ஆம் பாவத்தை பார்க்குற கிரகமும் திருமணத்தை செஞ்சு வைக்கும். இதை வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு விதிமுறை. அப்படி நம்ம ஒரு ஜாதகத்துல பார்த்தோமா, கடக லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி வந்து சனி பகவான். கடக லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி சனி பகவான். சனி பகவான் கேதுவுடன் ஒரு டிகிரியில இருக்காரு. சனி பகவான் கேதுவுடன் ஒரு டிகிரியில் இருக்கிறாரு. அதுவே ஒரு குற்றம். கடக லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி சனி பகவான். சனி பகவான் கேது பகவானுடன் ராசிலையும் நவாம்சத்திலும் ஒரே டிகிரியில் இருக்காரு. இது ஒரு குற்றம். சரி, ரெண்டாம் அதிபதி இருக்காரு இல்லையா? ரெண்டாம் அதிபதி சூரிய பகவான் இல்லையா? குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான். சூரியன் வந்து பாத்தீங்களா 8ல இருக்காரு. சூரியன் என்றது வந்து பாத்தீங்களா, சூரியன் என்றது செவ்வாய்க்கால், செவ்வாய் புதன் கால், அந்த புதனை 8 தான் தொடுறாரு. ரெண்டாம் அதிபதி குடும்பஸ்தானாதிபதி 8க்கு போயிட்டாரு. அதனாலதான் முதல் திருமணம் செஞ்சிருக்காரு. குடும்பமா அவரு வாழ்க்கை நடத்துறதுக்கு அது அந்த ரெண்டாம் பாவம் துணை புரியல. அப்ப ரெண்டாம் அதிபதி 8க்கு போனது ஒரு குற்றம் தான். அவர் நின்ற நட்சத்திராதிபதி 8க்கு போனதும் ஒரு குற்றம் தான். அந்த 8ங்கிறது வெட்டும், குடும்பஸ்தானத்தை வந்து நல்ல ஒரு நிலைப்பாட்டுல வைக்காது. சரி, 2ஆம் பாவம் கெட்டுச்சு, 7ஆம் பாவம் கெட்டுச்சு. முதல் திருமணம் திருமணத்தை செஞ்சு வச்சிருக்குது சனி பகவான். அவர் வந்து குடும்பமா குழந்தை, குடும்பம், மனைவி, மக்கள் அவருக்கு வாழ்ற அமைப்பு கொடுக்கல. சரி, அவர் கேட்டாரு மறு திருமணம் இருக்குமா, மறு திருமணமா என்ன அமைப்புல இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் அவர் கேட்டாரு நம்ம கிட்ட. 11ஆம் அதிபதி தான் நம்மளுக்கு மறு திருமணம். இரண்டாம் திருமணம் வந்து பாத்தீங்களா 11ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி சுக்கிரன், 11ஆம் அதிபதி சுக்கிரன். அவர் உச்சம் பெற்று லக்னத்துக்கு 9ல இருக்காரு.
9ல இருக்கிறாரு. அவர் புதன் காலில் இருக்கிறாரு. புதன் 8ல இருந்தாலும் அவர் 11ஆம் அதிபதி உச்சம் பெற்றதுனால திருமணத்தை அவருக்கு அமைச்சு கொடுத்துரும். திருமணம் செஞ்சிருவாங்க. வருகின்ற காலகட்டத்துல திருமணம் செஞ்சிருவாங்க. மறுமணம் அப்படின்னு நம்ம எடுத்தோமாலுமே உங்க இன ஜாதியில செய்யாதீங்க. அவர் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சொன்னாரு. உங்க மதம் தாண்டி வேறு இனம் மதத்துல திருமணம் செஞ்சுக்கோங்க. அப்படி செஞ்சா மட்டும்தான் மறு திருமணம் நிலைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவா அழுத்த நிறுத்தமா சொல்லிட்டோம். ஆனா அவர் அனுப்பின ஜாதகமே வேற இன ஜாதகத்தை தான் அனுப்பிட்டாரு. அதே பார்த்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு அவர் ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. திருமணம் செஞ்சிருவாங்க. 12ஆம் பாவம் 11ஆம் பாவம் நல்லா இருக்கிறதுனால மறு திருமணம் அவருக்கு சிறப்பா இருக்கும். நம்ம திருமணம் அப்படின்னு நம்ம விதி எடுத்தோமா 2 7 2ஆம் அதிபதி 7ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி இருக்கும் கிரகம் 2 7 11ஆம் பாவத்தில் உள்ள கிரகம் அந்த பாவத்தின் அதிபதிகள் கேந்திர திரிகோணத்தில் இருந்து ஆட்சி உச்ச நட்பு பெற்றால்தான் நல்ல சிறப்பான குடும்ப வாழ்க்கை அமையும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நல்ல குடும்பம், நல்ல மனைவி, நல்ல ஒரு கணவன், குழந்தைகள், குடும்பம், தொழில் என்னன்னு எல்லாமே சிறப்பா இருக்கும். 2 7 11 11 உள்ள கிரகம் 2 7 11ஆம் அதிபதிகள் நின்ற நட்சத்திராதிபதி கேந்திர திரிகோணத்தில் ஆட்சி உச்சம் நட்பு பெற்றால்தான் நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கை இருக்கும். அவர் நின்ற நட்சத்திராதிபதி வந்து பாத்தீங்களா சிறப்பான நிலையில கேந்திர திரிகோணத்துல இருந்தாதான் நல்ல ஒரு வாழ்க்கை கொடுக்கும். அதே மாதிரி 2 7 11 அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி கேந்திரத்தில் இருந்தாலும் அவர் நின்ற நட்சத்திராதிபதி 6 8 12 பகை நீசம் அஸ்தங்கம் பெற்றடிச்சினாலும் இது மாதிரி ராகு கேதுக்கு முன்னாடி ஒரு டிகிரியில 7ஆம் அதிபதி தொடர்பு பெற்றாலும் ராகு கேதுக்கு 6 8 இருந்தாலும் அந்த பாவம் தன் பலனை இழக்கும். சுகர் நாடி விதிமுறையில நாங்க முதன்மையான விதிமுறை இதுதான். ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்துல இருக்குதோ அந்த நட்சத்திர அதிபதியாவே அது மாறிக்கும். 7ஆம் அதிபதி கேதுக்கு முன்னால ஒரு டிகிரி இருக்கிறதுனால தன் பலனை இழந்துட்டாரு. அது மாதிரி 7ஆம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி 6 8 12 தொடர்பு பெறக்கூடாது, பகை நீசம் அஸ்தங்கம் பெறக்கூடாது. ராகு கேதுக்கு முன்னால ஒரு டிகிரியில இருந்தாலும் தன் பலனை முழுமையா இழந்துருவாரு. ராகு மிக பிரம்மாண்டமான கிரகம். அவர் முன்னால எந்த கிரகம் இருந்தாலும் தன் பலனை இழப்பாரு. ராகு கேதுக்கு 6 8லயும் அந்த கிரகங்கள் இருக்கக்கூடாது, 7ஆம் அதிபதி நிற்கக்கூடாது, நின்னாலும் பலனை இழந்துருவாரு. இப்படி நம்ம 7ஆம் அதிபதி வந்து பொருத்தம் போடுறப்பெல்லாம் ரொம்ப நுணுக்கமா பார்த்து நம்ம பொருத்தம் போட்டோமா திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைச்சு கொடுக்கலாம். அது ஒண்ணு. நம்ம சுகர் நாடி விதிமுறையில 7ஆம் பாவத்துக்கு முக்கியமான விதிமுறையை நம்ம இதுதான் நம்ம எடுப்போம். இப்படி நம்ம பார்க்கறப்ப நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ராகு அப்படி நம்ம ராகு கேதுக்கு 6 8ல எல்லாம் வந்துச்சுனாவே இது மாதிரி முதல் திருமணம் நிலைக்காது. முதல் திருமணம் நிலைக்காது, பிரிவினை தான் கொடுக்கும். எத்தனை திருமணங்கள் செஞ்சாலும் இவருக்கு 11ஆம் பாவம் சிறப்பா இருக்கிறதுனால மறு திருமணங்கிற ஒரு யோகம் இருக்கு. 7ஆம் அதிபதியெல்லாம் ராகு கேதுக்கு 6 8ல இருந்துச்சுன்னா, பகை நீசம் அஸ்தங்கெல்லாம் அடைஞ்சிச்சுன்னா, அதோட 2 7 11ஆம் பாவம்லாம் தொடர்பு பெற்றுச்சுன்னா எத்தனை திருமணங்கள் செஞ்சாலும் நிலைக்காது, பிரிவினை டைவர்ஸை தான் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி 2 7 11 11 இருக்கும் கிரகமும் 2 7 11ல இருக்கிற கிரகம் அதற்கு 6 8ல ராகு கேது இருக்கக்கூடாது. அதற்கு 6 8ல வந்து பாத்தீங்களா ராகு கேது இருந்தாலும் ராகு நின்ற நட்சத்திரமும் 2 7 11ஆம் அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதியும் பகையான காலில் இருந்துச்சுன்னா திருமணத்துல கண்டிப்பா ஒரு பிரிவினை கொடுத்துருவோம். உதாரணமா நம்ம மிதுன லக்னம் எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு லக்னம் சொன்னா இன்னும் கொஞ்சம் எளிமையா இருக்கும். மிதுன லக்னம் நம்ம எடுத்துக்கலாம். 2ல சந்திரன் எடுத்துக்கலாம். 2ல சந்திரன், 7ல வந்து பாத்தீங்கன்னா கேது எடுத்துக்கோங்க. கேது நின்றது கேது கால், சந்திரன் நின்றது புதன் கால். புதன் கால் என்ன விதிமுறை சொல்லியிருக்கோம்? 2 7 11 இருக்கும் கிரகம் அதற்கு 6 8 12 ராகு கேது இருந்து ராகு கேது நின்ற நட்சத்திரமும் 2 7 11ஆம் அதிபதி நின்ற நட்சத்திரமும் பகையான காலா இருந்துச்சுன்னா அந்த கிரகம் 2 7 11ஆம் அதிபதிகள் தன் பலனை இழந்துருவாங்க. 2 7 11ஆம் அதிபதிகள் முழுமையா தன் பலனை இழந்துருவாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க எத்தனை திருமணம் செஞ்சாலும் நிலைக்காது. அதுக்குதான் நம்ம முதன்மையா நம்ம சொல்றது 2 7 11ஆம் அதிபதிகள் அதில் உள்ள கிரகங்கள் கேந்திர திரிகோணத்துல ஆட்சி உச்ச நட்பு பெற்றால் மட்டும்தான் சிறப்பான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ராகு கேதுக்கு முன்னாடியில ஒரு டிகிரியில எந்த கிரகம் இருந்தாலுமே, இப்போ இவருக்கு 7ஆம் அதிபதி கேதுவோடு சேர்ந்து ஒரு டிகிரியில பலன் குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி ராகு கேதுக்கு முன்னாடில குரு பகவான், நம்மளுக்கு புத்திரக்காரகன் குரு பகவான் இருந்தாலும் அது 5ஆம் பாவத்துடன் தொடர்பு பெற்று பகை நேசம் அஸ்தங்கெல்லாம் அடைஞ்சு ராகு கேதுக்கு முன்னாடி ஒரு டிகிரியில இருந்தாலும் அந்த புத்திரம் குரு புத்திரக்காரகன் வந்து பாத்தீங்களா ஒரு ஒரு அந்த புத்திர பாக்கியத்தை இழந்துருவாங்க. ஒரு புத்திர தோஷத்தை கொடுத்துரும். இல்லைன்னா கரு உற்று உற்று கருசிதைவு அதிகமா ஏற்பட்டுடும். கரு உற்று விட்றாங்க. சமீபத்துல பார்த்த ஜாதகத்துல கூட அப்படிதான் இருந்துச்சு. 4 மாசம் 5 மாசம் கன்சீவா இருப்பாங்க. அந்த கருசிதைவு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தை பிறப்பு வந்து ரொம்ப தாமதமா இருக்கும். அதே மாதிரி ராகு கேதுக்கு முன்னால 1 டிகிரி சனி பகவான் தொழில்காரகன் இருந்தாலும் தொழில் ஒரு பாதிப்பை கொடுக்கும், தொழில ஒரு முடக்கத்தை கொடுத்துரும். அதே மாதிரி ஆயுள்காரகனாகவும் அவர் வருவார் இல்லையா சனி பகவான், ஆயுளும் நம்ம வந்து பாத்தீங்களா ஒரு பங்கத்தை கொடுத்துரும். இதே மாதிரி ஏழாம் பாவத்தையும் ஒவ்வொரு காரகத்தையும் பாருங்க. ராகு கேதுக்கு முன்னால் 1 டிகிரி சூரியன் பிதா ஸ்தானாதிபதி இல்லையா, பிதாகாரகன் சூரியன் இருந்தாலும் தந்தைக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கும். ராகு கேதுக்கு முன்னால 1 டிகிரியில் சந்திரன் பிதா ஸ்தானாதிபதியும் நாலாம் பாவமும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துக்கணும். இந்த பாவங்களோட அந்த தொடர்பு இருந்துச்சுன்னா தாய்க்கு ஒரு கண்டத்தை கொடுக்கும். அந்த திசாபுத்திகளோட நம்ம அதை தொடர்பு படுத்தி நல்ல பலனா நம்ம எங்களுக்கு கொடுக்க முடியும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சகோதரன் இருந்தாலும் சகோதரன் ராகு கேதுக்கு முன்னால் 1 டிகிரியில் சகோதரன் இருந்தாலும் கூட பிறந்த உடன்பிறப்புகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதிப்பை கொடுக்கும். மண், மனை, வண்டி, வாகனம் இது மாதிரி அவங்களுக்கு அந்த ஒரு அதை சார்ந்து நிலம், புலம், அந்த வாய்க்கால் தகராறு, சொத்து பிரச்சனை, நில பத்திரப்பதிவு பிரச்சனை, இது மாதிரி வந்து அந்த பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கறத நம்ம ஆய்வு செய்யலாம். ராகு கேதுக்கு முன்னால 1 டிகிரியில இருக்கக்கூடாது. ராகு கேதுக்கு 6, 8லயும் நம்ம இருக்கக்கூடாது. எந்த கிரகம் இருந்துச்சுன்னா அந்த கிரகம் முழுமையா தன் பலனை இழந்துரும். எந்த கிரகமா இருந்தாலும் சரி தன் பலனை இழந்துரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இவருக்கு மறுமண யோகம் தான் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டோம். MGS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கும் தெரிந்த நண்பர்களுக்கு நம்மளுடைய காணொலியை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து வரும் உள்ளங்களுக்கு மிக்க ஒரு நன்றி. நன்றி, வணக்கம்.